இந்து சொந்தங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். நமக்கெல்லாம் சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள பெருமதிப்பிற்குரிய இந்து முன்னணியின் மாநில பொதுச் செயலாளர் பி பி ஜெயக்குமார்ஜி அவர்களுக்கும், அதே போல எங்களுக்கு எப்போவும் வழிகாட்டியாக உள்ள எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணன்ஜி அவர்களுக்கும், அதே போல எங்களுடைய பகுதியில் எந்த வசதியாக இருந்தாலும் எந்த லெவலுக்கு போனாலும் எங்களுக்கு உறுதுணையாக உள்ள எங்களுடைய அருமை சகோதரர் பாலாஜி அவர்களுக்கும், எங்களுக்கு எப்பவும் பக்க பலமாகவும் தைரியத்தையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை கொண்டு, அதே போல எங்களுக்கு மிகவும் பக்க பலமாக எப்போதும் உள்ள எங்களுடைய அரசு குழுமத்தின் தலைவர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் அன்பான வணக்கத்தை கூறி, கும்பகோணம் எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் கும்பம் தெரியும். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற கும்பகோணம் ஸ்தலத்தில் இந்த கும்பகோணத்தின் வளர்ச்சி நகரமாக இருந்து இப்போது மாநகரமாக மாறியுள்ளது. அதற்கு முழு காரணம் கோவில்கள், கோவில்கள், கோவில்கள். அதே போல இங்கு வருகை தர உள்ள வருகை தந்து கொண்டிருக்கிற ஆன்மீக பக்தர்கள், கும்பகோணத்தின் வளர்ச்சி அத்தனையும் ஆன்மீக பக்தர்களை கொண்டு அவர்களை நம்பிக்கை உள்ளது. இந்த கும்பகோணத்தில் பெரும் வர்த்தகம் செய்யக்கூடிய அனைத்து மதத்தினரும் இங்கு உள்ளார்கள். அவர்கள் இஸ்லாமிய இஸ்லாமியர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம். அத்தனை பேரும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நகரம் கும்பகோணம். இந்த கும்பகோணத்தில் ஒரு ஆன்மீகத்தின் திருவிழா, அந்த திருவிழாவில் ஒரு விநாயகர் கூடுதலாக வைக்க இந்த காவல்துறையும் வருவாய்த்துறையும் திமுக அரசும் அனுமதிப்பது இல்லை. இவர்களுடைய வீரத்தையும் பலத்தையும் விநாயகர்கிட்டையும் எங்களுடைய இந்து சொந்தங்கள்ட்டை மட்டுமே காட்டுகிறார்கள். இதே விநாயகர் உங்களுக்கு பயப்பட போகிறார்களா? அதே போல நாங்களும் எந்த காலத்திலும் உங்களுக்கு பயப்பட போவது இல்லை. அது திமுக அரசா இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி. நான் கடந்த முறை ஒரு விநாயகர் ஊர்வலம் தென்கரை இதே மகாமக குளக்கரையில் வைத்திருந்தேன். அதையும் அடக்குமுறை கொண்டு எங்களை வற்புறுத்தி எடுத்தார்கள். நேற்றைய தினமும் அதே போல அடக்குமுறை செய்து எங்களுடைய விநாயகரை எடுத்தார்கள் காவல்துறை சார்ந்தவர்கள். ஆனால் இதே பகுதியில் ஒவ்வொரு மூலையிலும் கஞ்சா விற்கிறது, அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதே போல ஒவ்வொரு பகுதியிலும் டாஸ்மாக்கால் மக்கள் மிக அவதிப்படுகிறார்கள், அதையும் அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த விநாயகர்கிட்டையும் எங்கள்கிட்ட தான் அவர்களுடைய பலத்தை காட்டுகிறார்கள். முடிந்தால் அவர்கள் இந்த கும்பகோணத்தில் உள்ள கஞ்சாவை ஒழிக்கட்டும், டாஸ்மாக்கை சுத்தப்படுத்தட்டும். அதை விட்டுவிட்டு எங்களிடம் மட்டுமே இதை காட்டுகிறார்கள். அதே போல ஒரு முக்கியமான செய்தி, இதே பகுதியில விடுதலை சிறுத்தை சார்ந்த ஒரு நிர்வாகி ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவு போடுறாரு?
தலித்து யாரும் விநாயகர் ஊர்வலத்துல கலந்துக்க கொள்ள கூடாது அப்படின்னு போறாரு. நாங்க அதை காவல்துறையிட்ட உடனே போய் சொல்றோம், இது போல தலித்து யாரும் விநாயகர் ஊர்வலத்துல கலந்துக்க கூடாதுன்னு போடுறாருங்கன்னு. அதன் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஒரு நடவடிக்கையும் இல்ல. ஆனா நாங்க ஒரு தலித் பகுதியில சின்ன பிள்ளைங்க, பத்து வயசு புள்ள உள்ள பிள்ளைங்க ஒரு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அவங்கள போய் மிரட்டி அந்த விநாயகரை நைட்டோட நைட்டா கலைக்கிறீங்க. உங்க பலத்தை ஏன் அதே அந்த விடுதலை சிறுத்தை நிர்வாகிட்ட காட்ட முடியல, அந்த பச்சை பிள்ளைங்கள்ட்ட போய் காட்டுறீங்க? நேற்றைய தினம் ஒரு ப- பள்ளி மாணவர் இங்க மாதளமட்ட தெருல வச்சிருக்கிறாங்க விநாயகர். அந்த டுவெல்த் படிக்கிற பையன்கிட்ட போய் மிரட்டுறாங்க, உன்னை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி. என்ன பாப்பீங்க? என்ன பாப்பீங்க? எல்லாத்துக்கும் ரெடியா தான் இந்த களத்துல நிக்கிறோம். எல்லாத்துக்கும் ரெடியா தான். நீங்க நினைக்கிறத போல நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஊ போடுறதுக்கு நாங்க வந்து எங்களோட மனப்பு அப்படி இல்ல. எல்லாத்தையும் எதிர்நோக்க தான் இருக்கிறோம். உங்களால முடிந்ததை அத்தனையும் செய்யுங்க. எதற்கும் பயப்படுவதாக நாங்க தயாராக இல்லை. வருங்காலத்துல கும்பகோணத்துல இருக்கிற வண்டி போடு, வண்டி போடு. கும்பகோணத்துல எத்தனை கோவில்கள் இருக்கோ அத்தனை கோவில்கள் இருந்து ஒரு ஒரு விநாயகர் புறப்படும். இதை உறுதியாக சொல்கிறேன். கும்பகோணத்தில் எத்தனை கோவில்கள் உள்ளதோ அத்தனை கோவில்களில் இருந்தும் ஒரு ஒரு விநாயகர் ஊர்வலத்தில் புறப்படும். அது நிறைவடையும். அதன் வெற்றியை நாங்கள் கொண்டாடியே தீர்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். அந்த